ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ எடுத்து ரொம்ப நாளாக ஆன மாதிரி இருக்குது. ஆல்ரெடி நோம்பி முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி இப்போ தான் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன் நான். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தான். சரி மொல்லமாகவே போய்க்கலாம் அப்படின்ட்டு கெலம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறனால அவன் ஹாஸ்டல்லே தங்கிட்டான். பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடும் காலையில் செஞ்சுட்டேன். கொஞ்சம் அவன் இல்லாதனால கொஞ்சம் அசால்ட்டாக செஞ்சேன். அப்புறம் வாங்க இன்றைக்கி என்னோடய லஞ்ச் என்னென்னு பார்ப்போமா? அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படி என்னென்னா, இன்றைக்கி நான் தூரமாக போகிற கம்பெனிக்கு போகலை, அதனால் லஞ்சு கட்டல. அதனால் லஞ்சுக்கு இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? சரி வாங்க. தம்பி ஹாஸ்டலில் இருந்ததுனால மோர் குழம்பு. மோர் குழம்பு வந்து அவனுக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கும் பாப்பாவுக்கும் மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி மோர் குழம்பு. அப்புறம் கத்திரிக்காய் பொரியல். இது எனக்கு மட்டும்தான் பிடிக்கும், அதனால் கத்திரிக்காய் பொரியல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீரை, அந்த சிகப்பு கீரை சொல்லுவாங்க இல்லையா, சிகப்பு கீரை பொரியல். அப்புறம் இது முட்டை. என்ன பண்ணுறது, உடம்பு சரியில்லாமல் ஆனதுலேருந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லான்ட்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் ஈவினிங்க்கு வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுக்கிறேன். மத்தியானம் லன்ச் டைமுக்கு வந்து வேக வச்சு ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கலாம். 6 மணிக்கு வந்து சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். இதுதாங்க இன்றைக்கி எங்களோட சாப்பாடு. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் தெம்பாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணவே மாட்டேன். சும்மா ஏனா தானான்னு சமைச்சு ஏனா தானான்னு சாப்பிடுவேன். அப்போ தான் மொத்தமாக ஃப்யூஸ் போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் முடியாமல் இப்படி மறுபடியும் கரெக்டாக கண்டினியூவாக எடுத்துக்கணும் நான். இதுக்கப்புறமும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு தான் அன்றைக்கி கீரை வாங்கி சமைச்சிருக்கேன். சரி நீங்களும் அதே மாதிரி ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க, ஓகேவா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.